உங்களைத்தான் அந்த திரி பிடிக்க போகுது, சடக்குன்னு பிடிக்க போகுது.
K.G.B கிராக்கர்ஸ்குள்ள வந்துட்டோம். K.G.B crackers owner வந்து பக்கத்துல இருக்காரு. வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ண்ணா. நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எப்படி போயிட்டு இருக்கு? ஸ்டார்ட் ஆயிடுச்சா தீபாவளிலாம்?
ஸ்டார்ட் ஆயிடுச்சுண்ணா.
ஆனா நம்ம கடையோட லொகேஷன் எங்க இருக்குன்னு நம்ம நேயர்கள்ட்ட சொல்லிடுங்க.
ஆனால் நம்ம Konampatti இருக்குன்னா Konampatti ஸ்டாப்பில் நீங்கள் இறங்குனீங்கன்னா அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஏஜே பாலிடெக்னிக் இருக்குது.
ம்,
ஏஜே பாலிடெக்னிக் பக்கத்துலேயே தான் நம்ம ஷாப் இருக்குது.
சூப்பர்.
ஆமாம், நீங்கள் நேரில் வரனாலும் வந்து ஆர்டர் போட்டுக்கலாம்.
ம்,
அதே மாதிரி நீங்கள் வெப்சைட்லேயே நான் ஆர்டர் போடணும் சார் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்ம kgbcrackers.com அடிச்சிங்கன்னா போதும். அதுலேயும் உங்களுக்கு நம்ம வெப்சைட்டோட உள்ள லிஸ்ட்டு ஃபுல்லாக வந்துடும். நீங்கள் அதுலேயும் ஆர்டர் போனாலும் போட்டுக்கலாம்.
ஓகே, சிறப்பு. இந்த வருஷம் வந்து நிறைய கலெக்ஷன் புதுசா வந்திருக்கு. அது மாதிரி குழந்தைகளுக்குலாம் அதிகமா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா. ஆனால் குழந்தைங்களுக்கு தான் அதே கலெக்ஷன் வந்திருக்கு இந்த ஆட்டம்.
சூப்பர்.
இந்த குழந்தைகளுக்காண்டியும் ஓப்போ, விவோ ஃபோனு, இந்த மாதிரி ஐஃபோன்லாம் வந்திருக்கு.
ம் ம் பாருங்க, எல்லாம் ஃபோன் மாதிரி நினைச்சா அது எல்லாமே வெடிங்க, வேற லெவலு.
ஒரு ஃபவுண்டன் தான், ஷவர் கணக்காக.
ஆ, ஃபவுண்டைன் மாதிரி.
ஆமாம், ஷவர் கணக்காக வரும்னா அது ஃபங்க்ஷன் வந்து சூப்பராக இருக்கும்.
ஓகே,
டைமிங்கோட நல்லாயிருக்கு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இது வெறும் 250 ரூபாய்க்கு மட்டும் நான் கொடுத்துட்ருக்கோம்.
வெறும் 250 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா லவ்லி பார்க்லஸ்ன்னு சொல்லி நம்ம புதுசாக வந்திருக்குண்ணா.
சூப்பர்.
இந்த வருஷம் தலை தீபாவளி கொண்டாடணும் சிறப்பு.
தலை தீபாவளி கொண்டாடுறவங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு விஷயங்க. பாருங்க, லவ் அந்த ஹார்ட் அண்ட் ஷேப்ல இருக்குல்ல, சூப்பரா இருக்கு பாருங்க.
ஆமாம் ஆமாம், 3 பீஸ் இருக்கும். 3 பீஸும் 3 கலரு. வெறும் 100 ரூபாய்க்கு தந்துட்டுருக்கோம் நம்ம.
இதுக்குள்ள 3 பீஸ் இருக்கும், வெறும் 100 ரூபாய்க்கு.
ஆமாம், வெறும் 100 ரூபா தான்.
சூப்பர் மக்களே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 10 cm electric colour இதெல்லாம் நம்ம வெறும் 70 ரூபாய்க்கு 80 ரூபாய்க்கு தரோம்.
ஓ,
5 பாக்ஸோட சேர்த்து 5 பாக்ஸு வெறும் 70 ரூபா தான்.
இந்த 5 பாக்ஸ் 70 ரூபா தான். 5 பாக்ஸ் 70 ரூபா தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல நிறைய கலர் வச்சிருப்பீங்க போலயே.
இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் க்ரீனு, அதே அப்புறம் 50-50 இந்த மாதிரிலாம் வருது.
ஆ, ஓ,
உங்களுக்கு நீங்கள் எது வேணுமோ சூஸ் பண்ணி நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். இது 10 cm பொறுத்தளவுக்கு 5 பாக்ஸோட ரேட்டு தான் நம்ம லிங்க்கில் ஃபுல்லாக கொடுத்துருப்போம்.
ஆ,
வெப்சைட் கிராக்கர்ஸ்னு சொல்லி நம்ம லிங்க் இருக்குது, வெப்சைட் லிங்க்கு.
ஓகே. ஆ,
அளவே பார்த்தீங்கன்னா 5 பாக்ஸோட ரேட்டு தான் நம்ம கொடுத்துருப்போம்.
பார்த்தீங்கன்னா இது எல்லாமே 5 பாக்ஸ் ரேட் தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் சிங்கிள் பாக்ஸ்ன்னு தவறாக எடுத்துக்க வேண்டாம்.
ஆமாம்
நீங்கள் வெப்சைட்ல போய் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவான விஷயம் புரியும். வெப்சைட்டோட அட்ரஸ் வந்து நாங்கள் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம். kgbcrackers.com.
ஆமாம், உங்களுக்கு 15 cm இருக்குது.
ம், ஓ, இதுலேயே 15 cm இருக்கு.
15 எலக்ட்ரிக் கலரு எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம
ம்,
எலக்ட்ரிக் கலர்லாம் நம்ம வெறும் 65 ரூபாய்க்கு 70 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். 2 பாக்ஸு.
சூப்பருங்க. இதில் வந்து 2 பாக்ஸ் இருக்கும்.
ஆமாம், அதாவது புள்ளுக்கு வந்து 10 பீஸ் இருக்கும்.
ஆ
10 பீஸு நம்ம 2 பாக்ஸோட ரேட்டு தான் நம்ம அதில் கொடுத்துருப்போம். 15 CMலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம 2 பாக்ஸோட ரேட்டு தான் நம்ம கொடுத்துருப்போம். இதுவும் அதே ரேட்டு தான் வரும்.
ஓகே.
65 70 ரூபாக்குள்ள தான் வரும். 2 பாக்ஸோட ரேட்டு தான்.
ஓ சூப்பருங்க.
புது கலெக்ஷன் வந்திருக்கு, ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லர்ஸ்ன்னு சொல்லி.
ஓ ஓ
நம்ம இது வெறும் 200 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம்.
இது என்ன மாதிரி?
நீங்கள் கம்பி வந்து நீங்கள் சுற்ற வேண்டாம், கம்பி ஆட்டோமேட்டிக்காக சுற்றிக்கிடும்.
நம்ம வந்து பிடிச்சிட்டு இருந்தா போதும்.
ஆமாம்
இப்படி பிடிச்சோம்னா போதும். இங்கே வந்து ஃபயர் பண்ணோம்னா இது வந்து எப்படின்னா ரொட்டேட் ஆகும், ஃபங்க்ஷன் வந்து ரொட்டேட் ஆகும் அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சூப்பருங்க.
பஸ் கார்கோலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம மோட்டு பப்புளு, ஒயிட் ஹவுஸு இந்த மாதிரி பவுண்டன்லாம் இருக்குது. இதை பற்றி இந்த பவுண்டன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சவர் வந்துட்டு அதுக்கப்புறம் மேலே போய் ஒரு சோட்டா ஒன்று வெடிக்கும்.
ஓ
என்ன அதே மாதிரி வந்து ஒயிட் ஹவுஸு, சன்ரைஸு, இன்னும் ஃபேஷன் வேர்ல்டு இதெல்லாம் கொடுத்துருக்கோம். இது ஃபுல்லாக ஒவ்வொரு பாக்ஸும் ஒவ்வொரு பீஸும் ஒவ்வொரு கலரு.
ம்
அதே மாதிரி கிங் கிராக்லிங், இது நம்மளுக்கு ஒரு அடமழை பெஞ்ச மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வெறும் ஃபுல் கிராக்லிங் தான்.
ம் ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன குட்டீஸ் காண்டி டோரா சிங்கர்னு சொல்லி, ஆமாம், ஒரு விசிலிங் சவுண்டோட இருக்கும்.
டோரா சிங்கர்.
அதாவது ரெட் அண்ட் கிரீன் கலரோட ஒரு விசில் சவுண்டோட வரும். வாழா இல்லையே நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நம்ம 90 வாட்ஸ்ன்னு சொல்லி நம்ம புதுசாக கொடுத்துட்ருக்கோம். அதே வெறும் நம்ம 90 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இது 3 பீஸ் இருக்கும்.
சூப்பருங்க. இதில் 3 பீஸ் 90 வாட்ஸ் இருக்கும். வாழா பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறனால Sivakasi மக்களோட புது தயாரிப்புன்னு கூட சொல்லலாம்.
ஒரு 100 வாழை நம்ம வெடிச்சோம்னா என்ன எஃபெக்ட் இருக்கோ அது அந்த எஃபெக்ட் அப்படியே கொடுக்கும்.
அந்த ஃபீல் அப்படியே அது கொடுக்கும்.
இது வந்து 4x4ன்னு சொல்லி நம்ம புதுசாக வந்திருக்குன்னா இது குட்டீஸ்காண்டி வந்திருக்கு.
ம்
இது பார்த்தீங்கன்னா 5 பீஸ் இருக்கும். 5 பீஸும் பார்த்தீங்கன்னா வெறும் 150 ரூபா. சூரியகலா பிராண்ட்லேருந்து பண்ணியிருக்கோம். படா பீக்காக்கு.
படா பீகாக்.
ஆமாம், அதாவது ஒரு மயில் தொகை விரிச்சு ஆடுற மாதிரி நல்லாயிருக்கும். இது வந்து இப்போ ரேட்டை பார்த்தீங்கன்னா வெறும் 350 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பருங்க. இதில் வந்து 5 இருக்கு இல்லையா? 5 இதுல இருந்து ஃபுல்லாக வரும்.
ஆமாம் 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 ஆமாம், 5லேருந்து ஃபயர் ஆகும். ஃப்ளவர் பாட்டு பண்ணிகிட்ருக்கோம். சிவசக்தி பிராண்ட்லேருந்து பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபாலேருந்து ஆரம்பிக்குது நம்ம இது.
ஓ ஃப்ளோர் பாட்ஸ் வந்து வெறும் 50 ரூபாலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். கலர் கொட்டிலாம் பார்த்தீங்கன்னா அதாவது எந்த ஒரு கெமிக்கலும் எதுவுமே சிந்தாத அளவுக்கு நம்மளுக்கு தெளிவாக இருக்கும்.
ஓ தெளிவாக இருக்கு பாருங்க.
ஆமாம்,
அதோட பேக்கிங்கும் செம்ம நீட்டாக இருக்குங்க.
இதோட ரேட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 150 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம் கலர் கொட்டி இல்லாமல்.
சூப்பர்.
கிரௌன் சக்கரம், கிரௌன் சக்கரம்லாம் நம்ம வெறும் 30 ரூபாயில பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓ கிரவுண்ட் சக்கரம்.
ஆமாம், இது ஸ்பெஷல் வந்துடும், டீலக்ஸ் இருக்குது.
ஆ
இது எல்லாமே ஒரே பிராண்டு தான். உங்களுக்கு சரக்கு பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும் மெட்டீரியல் எல்லாம்.
தெளிவாக இருக்கும்.
ஆமாம், நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பருங்க. Super super super.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக ஒரு பவுண்டன்ஸ் தானே.
இதெல்லாம் என்ன பிரதர்?
அதாவது ஒவ்வொரு பீஸும் ஒவ்வொரு கலரு.
ஃபவுண்டைன்ஸ் தான் எல்லாமே. ஓ
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 கலர்ஸ் வரும் ஒவ்வொரு பீஸில் வந்து.
இது வந்து அப்படியே அந்த 5 பாக்ஸாக வரும்.
ஆமாம், 5 பாக்ஸோட ரேட்டு தான் நம்ம வந்து வெப்சைட்டில் கொடுத்துருக்கோம்.
வெப்சைட்டில் கொடுத்துருக்கோம். நீங்கள் எல்லா ரேட்டுமே வந்து வெப்சைட்டில் செக் பண்ணிக்கலாம்.
நம்ம ஆமாம், நம்ம வெப்சைட்டோட நேம் வந்து kgbcrackers.com போட்டிங்கன்னா நீங்கள் வந்துடும். நீங்கள் அந்த வெப்சைட் லிங்க்கில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நீங்கள் அதிலே நீங்கள் பார்த்து ஆர்டர் போட்டுக்கலாம்.
பிரதர் இது என்ன சாக்லேட்ஸ்லாம் விற்கிறீங்க?
சக்கரை செலிப்ரேஷன் சொல்லி நியூ இயர் இது புதுசாக வந்திருக்கு.
ஓ
இந்த ஃபுல்லாக இப்போ ட்ரெண்டிங்கில் வந்த ட்ரெண்டிங் தகுந்த மாதிரி இருக்குது.
ட்ரெண்டிங் கலெக்ஷன் சூப்பருங்க, செம.
ஆமாம் ஆமாம் ஆமாம். மணி இந்த பேங்குன்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓ ஆ,
கரன்சி பேப்பரு குட்டீஸ்லாம் அதனால் அதனால்.
இந்த சின்ன சின்ன கரன்சி நோட்லாம் பறக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவங்கள எடுத்து விளாண்டுட்டு இருப்பாங்க.
Super super super.
சின்ன பிள்ளைகள் மட்டும் இல்லை, பெரிய ஆளுகளுக்கும் இருக்குது கரன்சி பேப்பரு.
ஓ, பெரியவங்களும் நீங்க கரன்சி நோட்டு விளாடலாம்.
ஆமாம், நியூ இயர் நம்மளுக்கு டின் பீர் வந்திருக்கு.
டின் பீர், ஆனால் அது வெடிங்க.
ஆமாம்
இதை நீங்க எடுத்து இது பண்ணீங்கன்னா உள்ள திரி இருக்கும், நீங்க ஃபயர் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம், அப்படியே ஃபயர் பண்ணிக்கலாம்.
சூப்பருங்க, பாருங்க.
மினி பேரல்னு சொல்லி நம்ம கொடுத்துட்ருக்கோம்னா ஃப்ளவர் போட்டு கணக்காக தான்.
ஓ ஓ
என்ன இது பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் வசரம் போகும்.
ஓ, இதுங்க இங்க பாருங்க, திருப்பதி லட்டு மாதிரியே இருக்கேங்க.
ஆமாம், அதே மாதிரி அதுலேயே பெரிய சைஸு நீங்கள் எங்கனாலும். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 600 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
எல் பாக்ஸே 600 ரூபா தாங்க இது.
ஒரு பாக்ஸு 600 ரூபா தான்.
வெடி தரமா இருக்கும் போல, பார்த்தாலே தெரியுது இதோட குவாலிட்டி.
ஆமாம், இது இது பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 போஸ்ட் ஹைட்டு போகும்.
ஓ, சூப்பரா இருக்கும்.
டைமிங் நல்லாயிருக்கும். டிஜிட்டல் பாம்பு, அக்னி பாம்புன்னு நம்ம கொடுத்துட்ருக்கோம். பாம்புலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் 50 ரூபால வந்து கொடுத்துட்ருக்கோம்.
50 ரூபால இருந்தே பாம்பெல்லாம் இருக்கு.
ஆமாம் ஆமாம், இது அக்னி பாம்புலாம் பார்த்தீங்கன்னா, ஆமாம் அக்னி பாம்பு.
ஓகே, இது என்னன்னா அக்னி பாமா?
இதெல்லாம்
இங்க பாருங்க மக்களே, அக்னி பாமா. சூப்பர். இதோட சவுண்ட் எல்லாம் செம்மையா இருக்கும்னா, இந்த மாதிரி கடை வெளியில வைக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி ஹோல்சேலாவும் பண்றீங்க.
நீ சவுண்ட்லாம் செம்மையாக இருக்கும். நீங்கள் இப்போ ஆமாம், அவங்களுக்கு ஒரு தனியாக பெஸ்ட் ப்ரைஸ் நம்ம பண்ணித்தரோம்.
சூப்பர் சூப்பர்.
நீங்கள் மொத்தமாக வேணாலும் வாங்கிக்கலாம். குட்டீஸ்காண்டி பிஜிலி.
பிஜிலியா
ஆமாம், இது வெறும் நம்ம 25 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம்.
25 ரூபா தான் மக்களே பிஜிலி.
ஆமாம்,
25 ரூபாயிலேயே பாக்கெட் இருக்கு.
அதுலேயுமே நம்ம வடக்குப்பட்டி பிஜிலின்னு சொல்லி நம்ம புதுசாக கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பருங்க. ஓகே,
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டீலக்ஸ் லட்சுமி வெடிச்ச மாதிரி உங்களுக்கு அந்த எஃபெக்ட் கிடைக்கும்.
அந்த சவுண்ட் எஃபெக்ட் வரும்.
ஆமாம், சூப்பராக இருக்கும்.
ஓகே,
6 இன்ச்சு லட்சுமி இருக்குது, 5 இன்ச்சுலேயும் இருக்கான்.
ம்,
ஃபுல்லாமே மிஷின் டியூப் தான், மிஷின் திரி தான் இருக்கும் உங்களுக்கு.
சூப்பர் சூப்பர்,
ஃபுல்லாமே தரமாக இருக்கும்.
தரமா இருக்கும்.
இதெல்லாம் ஒரு பாக்கெட் வந்து 35 ரூபாய் கொடுத்துருக்கோம், 5 இன்ச்சு இல்லாமல்.
ஓ சூப்பருங்க.
ஆமாம், குறியெல்லாம் சிங்கிள் பாக்கெட்டோட ரேட்டு தான் நம்ம கொடுத்துருப்போம்.
ஓ
ஒரு சிங்கிள் பாக்கெட் ரேட்டு நம்ம 6 ரூபாய்க்கு கொடுத்துருப்போம்.
பாருங்க, 6 ரூபால இருந்தே இருக்குங்க. இந்த சிங்கிள் பாக்கெட் வந்து 6 ரூபால இருந்தே இருக்கு வெடி.
3.5 லட்சம்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 9 ரூபாய்க்கு கொடுத்துருப்போம். நம்மளை 6 ரூபாலேருந்து நம்மளை ப்ரைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு. இதெல்லாம் லாலிபப்னா இதெல்லாம் நம்ம 230 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம்.
ஓ, லாலிபாப் வெடிங்க, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான வெடி. இதெல்லாம் என்ன பாஸ், இதெல்லாம் வந்து கொஞ்சம் பாக்குறதுக்கே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
நீங்கள் ஒயின்னு நினச்சா ஃபாரின் சரக்குன்னு நினச்சிக்கிட்டு அடிச்சிட வேண்டியதான்.
ஃபாரின் சரக்கு மாதிரி இருக்குங்க உண்மையிலே.
ஓ,
பாருங்க, சரக்கு ஊத்துற மாதிரி எல்லாம் படம் போட்டிருக்கிறாங்க.
இது ஒரு 4 இன்ச்சோட பைப்பு.
ம்,
இதோட ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பீஸும் ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு கலரு ஒவ்வொரு பீஸும்.
ஒவ்வொரு ஓகே சூப்பர்.
இதுலேயும் நம்ம சின்ன சைஸ்லேருந்து பண்ணிட்டு இருக்கோம். சோட்டா பென்சிலேருந்து பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ,
சோட்டா பென்சிலாம் வந்து நம்ம 28 ரூபாலேருந்து பண்ணிட்டு இருக்கோம்.
இதெல்லாம் ஒரு 28 ரூபாயில இருந்து இருக்கு.
இதெல்லாம் வெறும் 28 ரூபா.
சூப்பருங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 70 ரூபா பண்ணிட்டு இருக்கோம். 2 இன்ச்சு பென்சி சிங்கிள். அதே மாதிரி 2 இன்ச்சு 3 பீஸு. இதெல்லாம் நம்ம வெறும் 200 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
200 ரூபா தான்.
வெறும் 200 ரூபா தான்.
சூப்பர்.
அதே மாதிரி தான் 3.5 சிங்கிள்.
ம்,
இதெல்லாம் 210 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
210 ரூபா தான்.
ஆமாம், அதே மாதிரி அதுலேயும் 3.5 டபுள் பால் இருக்குது.
ம்,
அது 7 ஸ்டெப்பும் நம்மகிட்ட இருக்குது. 7 ஸ்டெப்பு இதுலலாம் பார்த்தீங்கன்னா ஒரே பைப்பில் பார்த்தீங்கன்னா 12 பீஸ் வெடிக்கும், 12 பால்.
ஓ,
ஆமாம், இதோட ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதோட ரேட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம வெப்சைட் kgbcrackers.com இருக்கும். அதில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட எல்லா ப்ரைஸும் உங்களுக்கு அதில் இருக்கும்.
கண்டிப்பா அதன் மூலமா நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம் இல்லையா?
அதில் மூலியமாக நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம வெப்சைட்லேயே நீங்கள் ஆர்டர் கொடுத்துக்கலாம். நயரா பால்ஸு, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மழை பெஞ்ச மாதிரி இருக்கும்.
ஆ,
இதோட ஃபங்க்ஷன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சூரியகலா பிராண்ட்லேருந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்.
சூப்பர்.
இது நீங்கள் ஷார்ட்டில் கலெக்ஷன் புதுசாக இல்லையே நினச்சிட்டு இருக்க வேண்டாம்.
ஆ,
புதுசாக இப்போ வந்திருக்கு பீகாக் டான்ஸுன்னு சொல்லி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பீகாக் கணக்கு சூப்பராக இருக்கும். இது பீகாக் ஃபெதர் மட்டுமே நம்ம கொடுக்கணும். இப்போ ஷார்ட்லேயும் பீகாக்குன்னு தனியாக கொடுக்குறோம்.
ஓ சூப்பர். 30 ஷாட்டு.
30 ஷார்ட்டு ஐபிஎல்ல போடுவாங்களா அதே மாதிரி நீங்கள் இதை பொறுத்து வச்சிங்கன்னா இப்போ ஒரு நல்ல ஒரு பெரிய கிரவுண்டில் போய் பொறுத்து வச்சிங்கன்னா போதும்.
சூப்பர். ஆ, சைடில் போவோம்.
ஒரு நம்ம ஐபிஎல் மேட்சில் எப்படி வான வேடிக்கை பார்ப்போம் அதே மாதிரி இருக்கும்.
சென்னை சூப்பர் கிங்ஸ்லாம் ஜெயிச்சிச்சுன்னா அந்த கிரவுண்ட் முழுக்க விடுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும் அதெல்லாம் பாக்குறதுக்கே.
டோல் சால்ட் ரைடரு இதெல்லாம் நம்ம 90 ஸ்டார்டில் பார்த்தீங்கன்னா நம்ம 90 ரூபாலேருந்து ஆரம்பிச்சுட்டு இருக்கோம்.
ஓ, 90 ரூபாலேருந்தே இருக்கு.
ஆமாம்,
12 ஷாட்டுங்க, வெறும் 90 ரூபாலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது பாருங்க.
175 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
வெறும் 175 ரூபாய்க்கு 25 ஷாட்டு. 25 ஷாட்டு. இது என்ன பிரதர்? அம்மாடி அம்மா.
இதெல்லாம் நான் 240 ஷார்ட்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து 2500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஆ, ஓ,
ஆமாம், வெறும் 2500 ரூபா மட்டுமே.
இதை வெடிச்சா தீபாவளியே உங்களுக்கு தாங்க, அந்த லெவல்ல இருக்கும்.
ஆமாம்
சும்மா அடி ஒரு திருவிழா கொண்டாடுற மாதிரி இருக்கும் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக இது எல்லாமே நம்ம கம்பெனி பிராண்டோட நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸ்பெஷலாக சூப்பராக இருக்கும்.
சூப்பர். ஆனா ரொம்ப நேரமா வந்து பார்த்தோன்னே எனக்கு கண்ணு குறுகுறுன்னு போன ஒரு இடம் தான். என்ன பேட்டு பால்லாம் வச்சிருக்கீங்க, இது என்ன அது?
நான் இவ்வளோ நேரம் வந்து நீங்கள் ஐபிஎல் மேட்சில் வெடிக்கக்கூடிய வெடியை மட்டும் தான் பார்த்தீங்க.
ஆமா, செலிப்ரேஷன் வெடி தான் பார்த்தோம்.
அது ஐபிஎல் மேட்சை நம்ம கொண்டாடக்கூடிய பேட்டர்ன் பால் வேண்டாமா?
கண்டிப்பா வேணும்.
அதுக்காண்டியே கொண்டு வந்த அந்த வருஷம் புது புது கலெக்ஷனு.
இது வெடி தான், ஃபயர் ஆகும்.
ஆமாம், இதுவும் வெடி தான், இதுவும் ஃபயர் ஆகும். இது ஸ்மோக்கு, இது இது பால் பார்த்தீங்கன்னா ஸ்மோக் வரும்.
சூப்பர். ஸ்மோக் வரும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவுண்டன் கணக்காக வரும்.
ஓ, ஃபவுண்டைன் மாதிரி இது பண்ணி வரும்.
ஆமாம் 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 ஆமாம், ஒரு ஷவர் கணக்கா.
ஓகே, இந்த கிட்டார்ல எல்லாம் அந்த மாதிரி சைட்ல போறாங்களா அந்த மாதிரி வரும்.
ஆமாம் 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 ஆமாம்
இங்க பாருங்க மக்களே, கிரிக்கெட் பிரியர்களுக்கு அவங்களுக்காகவே வந்து பேட்டு பால் வந்து வெடி தயார் பண்ணியிருக்காங்க நம்மளோட Sivakasi மக்கள். அதை ஃபாரின் சாக்லேட் கொடுக்குறீங்க, என்ன இது?
ஆமாண்ணா. அதாவது இந்த வருஷம் தீபாவளி பிறந்த நாள்.
ஓகே, இங்க பாருங்க, சாக்லேட் மாதிரியே சாக்லேட் வெடி ரெடி பண்ணிருக்காங்க. வேற லெவல்ல சூப்பருங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ரேட்டு 110 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
110 ரூபா தான் அந்த இது அப்படியே பாக்கெட்.
ஆமாம் ஆமாம், பாக்கெட்டோட
இந்த பாக்கெட் அப்படியே 110 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
5 பீஸ் இருக்கும்.
ம்,
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 in 1. என்ன நம்மளுக்கு வந்து
இது வந்து சக்கரை மாதிரி சுத்துங்களா?
உள்ளக்கிருந்து நாம் அந்த சக்கரை 4 சக்கரை போட்டிருக்காங்களா, அந்த ஃபிலிமில் போட்டிருக்க அதே 4 சக்கரம் வந்து சுத்தம்.
ஆமாம்மா, இந்த மாதிரி சக்கரை மாதிரி சுத்தும் இந்த சாக்லேட் வெடி வந்து இதுல போட்டிருக்க மாதிரி. ஆனா இந்த இதெல்லாம் என்னன்னா?
ஆனால் இது ஃபுல்லாக கிட்டு பாக்ஸ்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 20 ஐட்டம்னா 20 ஐட்டம் பார்த்தீங்கன்னா வெறும் 250 ரூபாய்க்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ ஓ, 250 ரூபா தான்.
250 ரூபா, வெறும் வந்து 250 ரூபா தான்.
இங்க பாருங்க, கிஃப்ட் பேக் எல்லாமே வெறும் 250 ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
இப்போ நம்ம தீபாவளி அப்படின்னாலே வந்து ஒரு பரிசு கொடுக்கறது தான் அந்த தீபாவளியோட ஒரு முக்கியமான விஷயமே.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
நீங்க ஒரு அழகா பரிசு கொடுக்கணும் அப்படின்னாலே இந்த கிஃப்ட் பாக்ஸ் இருக்கு. இந்த கிஃப்ட் பாக்ஸ்ல என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது இதுல இருக்கோ எல்லாமே மென்ஷன் பண்ணிருக்கு.
எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்போம் நான் பின்னாடி. அதே மாதிரி இதில் 30 ஐட்டம் இருக்குண்ணா.
ஓ,
இதெல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா வெறும் நான் 360 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்ண்ணா.
360 ரூபா தான்.
360 ரூபா தான்.
360 ரூபா தாங்க. பா சூப்பருங்க. கிட்டத்தட்ட 30 ஐட்டம் இருக்கும் போலயே
ஆமாம், இதோட வெடியப்பெல்லாம் நம்ம பின்னாடி நம்ம மென்ஷன் பண்ணியிருப்போம் லிஸ்ட்டில்.
மென்ஷன் பண்ணிருக்கு.
ஆமாம், லிஸ்ட்டில் கொடுத்துருப்போம்.
Super super super.
இதுவுமே நம்ம kgcrackers.comல போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெப்சைட்டில் லிங்க்கில் கொடுத்துருப்போம். இதோட ரேட்டு ஃபுல்லாமே.
Okay super. அடுத்து இது என்ன?
இது 40 ஐட்டம்ண்ணா.
இதுல 40 ஐட்டம் இருக்கும்.
ஆமாம், இதெல்லாம் 600 ரூவா கொடுத்துட்ருக்கோம்.
இது எவ்வளவு கொடுத்துருக்கீங்க? 600 ரூபா.
வெறும் 600 ரூபா தான்.
சூப்பருங்க. 40 ஐட்டம் இருக்கு, வெறும் 600 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம்,
ஆக்சுவலா இந்த மாதிரி ஒருத்தர் கிஃப்ட் கொடுத்தாலே இதுவே வந்து ஒரு தீபாவளிக்கான ஒரு டீசென்டான ஒரு தீபாவளி பேக்கா இருக்கும் அது.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
சூப்பர்ண்ணா.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம 50 ஐட்டம் பண்ணிட்டு இருக்கோம். விஐபி பாக்ஸும் இருக்குது.
நேராகவும் வரலாம். kgbcrackers.comங்கிற வெப்சைட்லயே நீங்க வந்து ஆர்டர் பண்ணலாம். இல்ல ஃபோன் பண்ணி கூட நீங்க உங்களுக்கு பிடிச்ச வெரைட்டிஸை டிஸ்கஸ் பண்ணி கூட நீங்க வந்து ஆர்டர் பண்ணலாம். எல்லா மாதிரியான ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. ஆனா டெலிவரி எப்படி நம்மளோடது
ஆனால் டெலிவரி பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்மளுக்கு வந்து ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு 2 நாளில் டெலிவரி உங்களுக்கு நம்ம பார்சல் கைக்கு கொடுத்துருவோம்.
டிஸ்பேச் பண்ணிடுவீங்க.
ஆமாம், டிஸ்பேச் பண்ணிடுவோம்.
எப்பயும் சொல்ற மாதிரி என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, நீங்க கடைசி நேரத்துல அரிபரியா வந்து கடைசி நேரத்துல வந்து அந்த ப்ரெஷரோட நம்ம வந்து ஆர்டர் பண்றதை தாண்டி இப்போ வந்து நமக்கு நிறைய டைம் இங்க இருக்கு. நல்லா ரிலாக்ஸா உங்களுக்கு என்ன மாதிரியான வெடி வேணும், எப்படி வேணும், எப்போ வேணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி இவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கூட இங்க வெடிகளை வந்து நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். அது மாதிரி நீங்க ஆர்டர் பண்ணிக்க முடியும். அதனால இப்போ இருந்தே நீங்க வந்து ஆர்டர் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அந்த ஆர்டர் பண்ணதுக்கான வெப்சைட்டோட லிங்க்கும் நாங்கள் கீழே கொடுத்துருக்கோம், இவரோட நம்பரும் கீழே கொடுத்துருக்கோம், அட்ரஸ் டீட்டெயிலும் கீழே கொடுத்துருக்கோம். கண்டிப்பா அதை போய் ஃபுல்லா செக் பண்ணி பாருங்க. உண்மையிலே இங்க வந்து பார்த்ததுல நிறைய புது கலெக்ஷன்ஸ், குழந்தைகளுக்கும் சரி, அதே நேரத்துல இளைஞர்கள் பெரியவங்க வெடிக்கிற மாதிரி எல்லா கலெக்ஷனும் இருக்காங்க. இங்க வந்து பார்த்ததுல எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா ரொம்ப புதுசு புதுசா இருந்தது. பாக்குறதுக்கே வந்து பார்க்கவே ரொம்ப ஜாலியா இருந்தது. அதை வெடிச்சு பார்த்தா இன்னும் ஜாலியா இருக்கும்.
அதே மாதிரி நம்ம கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைடு பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு எந்த டிரான்ஸ்போர்ட்டில் நம்மளுக்கு வந்து பார்சல் டெலிவரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களோ அந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கு நம்ம டெலிவரி கொடுப்போம்.
ஓ, அந்த மாதிரி பண்றீங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஆல்ரெடி நீங்க நிறைய இது வாங்கிட்டு இருந்திருப்பீங்க.
ஆமாம், அந்த மாதிரி பண்ணிடுவோம்.
அந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட்ல அனுப்பிச்சு விடுங்க அப்படின்னாலும் அதையும் ப்ரிஃபர் பண்ணி இவங்க வந்து பண்ணி தந்துட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
சூப்பர். தீபாவளியை KGB கிராக்கர்ஸோட நீங்க வந்து ரொம்ப சேஃப்டியா கொண்டாடுங்க. ஏன்னா இங்க அவ்வளோ கலெக்ஷன்ஸ், ரொம்ப புதுசான அப்டேட்ஸ் எல்லாமே Sivakasi யில புது அப்டேட்ஸ் வந்தா அதை நம்ம KGB கிராக்கர்ஸ்ல பார்க்கலாம் போல இருக்கு. அப்படி எல்லா விதமான புது கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ரொம்ப நன்றி பிரதர், நிறைய டீட்டெயிலாக சொன்னீங்க, ரொம்ப விலை கம்மியா கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா அந்த தீபாவளி சிறப்பா இருக்க எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
நன்றி.